நீ தீயா இல்லை தென்றலா அத்தியாயம் ஏழு. இன்னைக்குன்னு பார்த்து எவ்வளவு டிராஃபிக், எல்லாம் என் நேரம் என்று ஸ்டியரிங்கை அழுத்த குத்தியபடியே சஞ்சய் சொல்ல, தன் அண்ணனின் செய்கையை வித்தியாசமாக பார்த்த சீதாவோ எப்பொழுதும் கோபப்படாமல் அமைதியாக அமைதியின் சுடராயிருக்கும் சஞ்சய் இன்று கோபப்படுவது ஆச்சரியமாக இருக்க, அவனை இந்த கணம் பார்க்கும்போது அப்படியே சீதாவின் முதல் அண்ணன் ராகவண்ணனை பார்ப்பது போல இருந்தது அவளுக்கு. எதுக்குன்னா இவ்வளோ கோவம்? நார்மலாக பெங்களூரில் நைட்டு எட்டு மணிக்கு இவ்வளோ டிராஃபிக் இருக்கதானே செய்யும் என்று சீதா சொல்ல, சீதாவின் வார்த்தைகளுக்கு சஞ்சய் எதுவும் பேசாமல் தன் தலைமுடியை அழுத்த கோதி காரை திறந்து வெளியில் இறங்கி அவனே டிராஃபிக்கை கிளியர் செய்யும் முயற்சியில் இருந்தான். அண்ணன் எதுக்காக இவ்வளோ டென்ஷனாக இருக்குது? ராகவன் அண்ணா தீ மிதிக்க போகிற விஷயம் சஞ்சய் அண்ணாக்கு முன்னாடியே தெரியும். அப்படி இருந்தும் எதுக்கு இவ்வளோ டென்ஷனாக இருக்குது என்று டிராஃபிக்கை கிளியர் செய்து கொண்டு இருந்த தன் அண்ணனை பார்த்து கொண்டே மனதிற்குள் நினைத்து கொண்டாள் சீதா. காரில் இருந்து இறங்கிய அடுத்த ஐந்து நிமிடத்தில் டிராஃபிக்கை கிளியர் செய்தவன் காரில் ஏறி அமர்ந்து காரை மின்னல் வேகத்தில் ஓட்டி கொண்டிருந்தான். கார் ஓட்டும்போது கோவிலுக்கு கிளம்பி கொண்டு இருந்தபோது அவனுக்கு வந்த கைபேசி அழைப்பு ஞாபகம் வந்தது அவனுக்கு. தன் அண்ணனுக்கு நாலாபுறமும் எதிரிகள் இருப்பதால் தன் அண்ணனை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள சஞ்சய் சில பல ஆட்களை நியமித்திருந்தான். அவர்களில் ஒருவனிடமிருந்துதான் சஞ்சய்க்கு அழைப்பு வந்திருந்தது. சார், உங்க அண்ணனுக்கு எதிராக மிகப்பெரிய திட்டம் ஒன்று போட்டு இருக்காங்க. உங்க அண்ணா இன்னைக்கு கருமாரியம்மன் கோவிலில் தீ மிதிக்க போறாரு இல்லையா? அவருக்கு ஊற்ற போகிற மஞ்சள் தண்ணியில் கெமிக்கல் கலந்துருக்காங்க. அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டு உங்கள் அண்ணன் தீயில இறங்கினா நிச்சயமாக அவரோட உடல் எரிஞ்சு சாம்பல் ஆயிடும். எப்படியாவது இதை தடுத்து நிறுத்துங்க என்று அந்த ஸ்பை சொன்னதை கேட்டு சஞ்சய் வாசுவிற்கு ஃபோன் செய்தான். ஆனால் வாசு ஃபோனை எடுக்கவில்லை. எப்படியாவது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றுதான் அவசர அவசரமாக காரை எடுத்துக்கொண்டு சஞ்சய் புறப்பட்டான். மழை வேற விடாமல் பெய்து கொண்டே இருந்தது. புயல் காற்றும் அடித்து கொண்டிருந்தது. எப்படியோ சஞ்சய் கோவிலை அடைந்து விட்டான். சஞ்சய்க்கு முன்னரே லதாவும் சஞ்சயின் தந்தை பார்த்திபனும் கோயிலை அடைந்து விட்டார்கள். சஞ்சயின் காருக்கு முன்னாடி லதாவும் பார்த்திபனும் சென்ற கார் நின்றிருந்தது. அவர்கள் இருவரும் இறங்குவதற்கு முன்னரே அவசரமாய் இறங்கிய சஞ்சய் அவர்களை கடந்து கோவிலுக்குள் ஓடிக்கொண்டிருந்தான். மழை வேறு பெய்து கொண்டிருந்ததால் அந்த இடமே சேரும் சகதியுமாக இருந்தது. கோவிலுக்குள் சென்று பார்த்த சஞ்சய்க்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அந்த கோவிலுக்குள் யாருமே இல்லை, பூசாரியை தவிர. தீ மிதிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடத்தில் தீ கங்குகள் அணைந்து புகையாய் வந்து கொண்டிருந்தது. அண்ணனுக்கு என்ன ஆயிற்றோ என்ற பதற்றத்தில் பூசாரியிடம் சென்றான் சஞ்சய். மழையில் சொட்ட சொட்ட நனைந்து பூசாரியிடம் ஓடி வந்தவன், இங்க தீ மிதிக்க எங்க அண்ணன் வந்தாரே, அவர் எங்க காணோம், எங்க எங் எங்க போனாங்க, என்ன ஆச்சு அவங்களுக்கு என்று கேட்டான். சஞ்சயின் முகஜாடையை பார்த்த ஐயர், நீங்க அந்த ராகவன் தம்பியோட உடன்பிறப்பா என்று கேட்க, ஆமாங்க, என் அண்ணன் எங்க என்று பதட்டத்தில் கத்திக் கொண்டிருந்தான் சஞ்சய். அதற்குள் லதா, பார்த்திபன், சீதா என மூவரும் சஞ்சயின் அருகே நெருங்கி வந்து விட்டார்கள். சஞ்சய், என்ன ஆச்சு? உங்க அண்ணனை எங்க காணோம்? இங்க என்ன நடக்குது என்று லதா கேட்க, அதுதான் பெரியம்மா நானும் கேட்டுட்டு இருக்கேன் என்று சஞ்சய் சொல்ல ஐயர் பேச ஆரம்பித்தார். இது வரைக்கும் எத்தனையோ பூக்குண்டங்கள் வளர்த்து எத்தனையோ ஆயிரம் பேர் இதில் இறங்கி அவங்க நேர்த்திக்கடன் செலுத்தி இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நடந்த பூ மிதிக்கிற வேண்டுதலை நான் மறக்கவே மாட்டேன் என்று சஞ்சயிடம் ஐயர் சொல்ல, என் அண்ணனுக்கு ஒன்றும் ஆகலையே என்று பதட்டமாய் சஞ்சய் கேட்டான். தம்பி, இந்த அம்மனோட ஆசீர்வாதம் உங்கள் அண்ணனுக்கு முழுசாக இருக்குது, அதனால் அவருக்கு ஒன்றும் ஆகலை. அவர் பூக்குண்டத்தில் இறங்குனதும் மலமலன்னு அவர் மேலே நெருப்பு தீ பற்ற ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நொடி புயல் காத்தும் பெரிய மழையும் வந்து அவர் மேலே எரிய இருந்த தீயும் அப்படியே அணைச்சிருச்சு. நல்லபடியாக உங்கள் அண்ணன் வேண்டுதலை முடிச்சிட்டாரு என்று ஐயர் சொல்ல, என்ன சொல்கிறீங்க என்று பதட்டமானாள் லதா. ஆமாம்மா, இது வரைக்கும் இந்த மாதிரி இந்த கோயிலில் நடந்ததே இல்லை. மஞ்சள் தண்ணி ஊற்றி முடிச்சதும் பூக்குழி இறங்க ஆரம்பிச்சிட்டாரு ராகவன். ஆனால் அவர் மேலே தீ பிடிச்சிருச்சு என்று ஐயர் சொல்ல, ஐயரே அதான் அவனுக்கு ஒன்றும் ஆகலைல்ல, அவன் எரிஞ்சு சாம்பலாவன் ஆயிட்டான், அப்புறம் என்ன, சும்மா இருங்க என்று சலிப்போடு ஐயரை அடக்கினார் பார்த்திபன். பார்த்திபனின் பேச்சிலேயே தெரிந்தது ராகவன் அந்த தீயில் சாகவில்லையே என்னும் கவலை அவனுக்கு இருக்கிறது என்பது. பார்த்திபன் சொன்னதை கேட்டு அப்பா என்று கத்தினான் சஞ்சய். அது இல்லடா என்று பார்த்திபன் எதையோ சொல்ல வர, உங்களுக்கு என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியாதா? இன்னொரு தடவை அந்த மாதிரி சொன்னீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் சஞ்சய். இவன் என்னமோ கூட ஒட்டிட்டு பிறந்தவன் மாதிரி இவ்வளவு ஆத்திரப்படுறான். நான் சொன்னதை கேட்டு அவனை பெத்தவளே சும்மா இருக்கா. இருந்தாலும் இவன் பெரியப்ப மகன் மேலே இவன் வச்சிருக்கிற பாசத்துக்கு அளவே இல்லாமல் போச்சு. ரொம்ப ஓவராத்தான் பேசுகிறான். ராமனுக்கு தம்பி அர்ஜுனன்னு நினப்பு இவனுக்கு. இவனை முதல்ல இந்த ராகவன் கிட்ட இருந்து பிரிக்கணும் என்று தனக்குள்ளேயே பொறுமை கொண்டான் பார்த்திபன். என்ன யோசிக்கிறீங்க? சஞ்சய் அண்ணனை ராகவன் அண்ணன் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு தானே யோசிக்கிறீங்க? அது இந்த ஜென்மத்தில் நடக்காது என்று பார்த்திபனின் மனதை படித்தவளாக சீதா சொல்ல, சீதாவை ஏற இறங்க பார்த்தார் பார்த்திபன். இதுக்கு ரெண்டையும் என் பொண்டாட்டி ஆஸ்பத்திரியிலிருந்து மாற்றி தூக்கிட்டு வந்துட்டா போல. என் புத்தி கொஞ்சமாவது இதுகளுக்கு இருக்கா? இந்த கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு இது ரெண்டத்தையும் வாரிசா மாத்தலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கு என்று பார்த்திபன் யோசித்து கொண்டு இருக்க, பார்த்திபன், இப்போ ராகவன் எங்கே இருக்கான்னு விசாரிங்க என்று லதா சொல்ல, பார்த்திபன் யார் யாருக்கோ ஃபோன் செய்து ராகவன் இருக்கும் இடத்தை விசாரித்து தெரிந்து கொண்டான். அண்ணி, ராகவன் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கானோ, கூடவே ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா என்று பார்த்திபன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போங்க என்றாள் லதா. இப்படியும் ஒரு அம்மா இருப்பாங்களா? பையன் உயிருக்கே ஆபத்து வந்துட்டு போயிருக்கு. இப்போ பையனை போய் பார்த்தா அவன் எப்படி இருக்கான்னு பார்க்குறத விட்டுட்டு வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாளே, இவன் நிஜமாலுமே இந்த ராகவனுக்கு அம்மா தானா என்று யோசித்தவாறே பார்த்திபன் காரை எடுத்தான். பார்த்திபன் லதா சென்ற கார் அரண்மனைக்குள் நுழைந்திருந்தது. அப்பொழுதுதான் சஞ்சய் சீதாவை இறக்கிவிட்டு அரண்மனையிலிருந்து வெளியில் சென்றான். அவனின் கார் வெளியில் செல்வதை லதாவும் பார்த்திபனும் பார்த்தார்கள். கார்ல இருந்து இறங்கி அரண்மனைக்கு சென்ற லதா தண்ணீர் அருந்தி கொண்டிருந்த சீதாவை அழைத்து, சீதா, சஞ்சய் எங்க போறான் என்று கேட்டாள். அண்ணா ராகவன் அண்ணாவை பார்க்க போறாங்க பெரியம்மா என்று லதாவிற்கு பதில் கொடுத்தாள் சீதா. அண்ணி, சொல்றேனேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. இவன் தான் அண்ணா அண்ணான்னு உருகுறானே தவிர ராகவனுக்கு இவன் மேல துள்ளி பாசமாவது இருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் இவன்கிட்ட சிரிச்சு பேசியிருப்பானா? அப்படி என்னதான் ராகவன் இந்த சஞ்சயை மயக்கி வச்சிருக்கான்னு தெரியல என்று புலம்பியபடியே பார்த்திபன் உள்ளே நுழைந்தான். எனக்கும் தெரியலப்பா, சஞ்சய் அண்ணா ராகவன் அண்ணா மேல இவ்வளவு பாசமா இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலப்பா என்று சீதா சொல்ல, சீதா டைம் ஆகுது, போய் தூங்கு என்று லதா சீதாவை அதட்ட, இதோ போறேன் பெரியம்மா என்று சொன்ன சீதா அவள் அறைக்கு சென்று விட்டாள். தனது பத்தாவது வயதில் அம்மாவை இழந்து விட்டார்கள் சஞ்சயும் சீதாவும். அப்பொழுது இருந்து அவர்களை பார்த்து கொள்வதில் பெரும் பங்கு லதாவிற்கு இருந்தது. அதனால் லதா மிகவும் அதிகமாக உரிமை எடுத்துக்கொள்வார் சஞ்சயிடமும் சீதாவிடமும். அவர்களும் லதாவை பெரியம்மா என்று அழைத்தாலும் அம்மாவின் ஸ்தானத்தில் தான் வைத்திருந்தார்கள். பார்த்திபன், நாளைக்கு காலையில நம்ம குடும்ப ஜோசியரை வர சொல்லிடுங்க என்று சொன்னபடி லதாவும் தன் அறைக்கு சென்று விட்டார். மதுவை தூக்கி கொண்டு அனலில் இறங்கிய ராகவனின் உடலில் நெருப்பு பற்ற ஆரம்பிக்க அங்கிருந்த அனைவரும் பதறிப்போயினர். வாசு, திவ்யா, அஞ்சலி உட்பட. ஆனால் அம்மனின் அருளால் அந்த சமயம் பயங்கரமான காற்றும் மிக அதிக மழையும் பெய்து எரிந்த தீயை அப்படியே அணைத்து விட்டது. ராகவன் வெற்றிகரமாக வேண்டுதலை நிறைவேற்றினான். நெருப்பு எரிய ஆரம்பித்ததை பார்த்து மயங்கிய மது எழுந்திருக்கவே இல்லை. அப்புறம் அவளை தூக்கி கொண்டு ராகவன் தன்னுடைய மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தான். அங்கிருந்த பத்திரிகைக்காரர்களின் கேமராக்கள் எல்லாம் இவர்கள் இருவரையும் வீடியோ எடுக்க ஆரம்பிக்க ராகவனின் கண் அசைவில் எல்லோரும் அங்கிருந்து விலக்கப்பட்டனர்.
மருத்துவமனையில் மது ஒரு அறையில் மெத்தையில் படுக்க வைக்கப்பட்டு இருக்க இருபுறமும் திவ்யாவும் அஞ்சலியும் நின்றிருந்தனர். அஞ்சலி திவ்யாவிடம், திவ்யா, இன்னைக்கு நடந்ததை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலடி. எப்படி ராகவன் அண்ணா உடம்புல தீ எரிஞ்சது, எப்படி மழை பெஞ்சது, எப்படி தீ அணைஞ்சது, இது எல்லாமே ஒரு மேஜிக் மாதிரி இருக்குடி என்று அஞ்சலி சொல்ல, ஹேய், இது ஒன்றும் மேஜிக் இல்லை, அம்மனோட அருள். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் ராகவன் அண்ணா எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து இருக்காரு. அதுவும் இந்த படுத்து கிடக்கிறாளே இந்த மதுக்காக என்று திவ்யா சொல்ல, அதுவும் சரிதாண்டி, இவ அம்மா உயிரோடு இருந்திருந்தா கண்டிப்பா அன்னைக்கு வைரல் ஃபீவரில் சாக பொழைக்க கிடந்த இவளுக்காக இப்படி விரதம் இருந்து வேண்டிக்கிட்டு இவ நல்லானதுக்கு அப்புறம் நேத்தி கடன் செலுத்தி இருப்பாங்க. ஆனால் ராகவன் அண்ணா இவளுக்காக விரதம் இருந்து கஷ்டப்பட்டு, ராகவன் அண்ணா ஸோ கிரேட் இல்லை, எவ்வளோ லவ் வச்சிருக்காரு இவ மேலே. ஆனால் இவ தாண்டி இவரோட லவ்வை புரிஞ்சிக்காம ரொம்ப கஷ்டப்படுத்துறா என்று அஞ்சலி சொன்னாள். ஆமாடி, இவளை பார்த்தா எனக்கே கோவம் கோவமாக தான் வருது என்று திவ்யாவும் சொல்ல, அந்த சமயம் வாசு உள்ளே நுழைந்தான். திவ்யா அஞ்சலி இருவர் பேசுவதையும் மயங்கினபடியே கேட்டுக்கொண்டிருந்தாள் மது. இவர்கள் இருவரும் பேசுவதை கேட்ட மதுவின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. திவ்யா, அஞ்சலி, நீங்க இப்போ வீட்டுக்கு கிளம்புங்க என்று உள்ளே வந்த வாசு சொல்ல, அண்ணா அப்போ மதுவை யாரு பார்த்துக்கிறது என்று திவ்யா கேட்டாள். ஏய், இது ராகவன் அண்ணனோட கோட்டை, ஞாபகம் இருக்கா? எல்லாம் ராகவன் அண்ணா பார்த்துப்பாரு, வா கிளம்பலாம் என்று அஞ்சலி சொல்ல, இப்போ ராகவன் அண்ணா எங்கண்ணா என்று திவ்யா வாசுவை பார்த்து கேட்க, அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிருக்கான், வந்துருவான் என்று வாசு சொல்ல, அந்த சமயம் பார்த்து சஞ்சய் அந்த அறையில் நுழைய வேர்வை சொட்ட சொட்ட முடியெல்லாம் கலைந்து பார்ப்பதற்கு அலங்கோலமாக இருந்தான் சஞ்சய். அவனை பார்க்கும்போது அடித்து பிடித்து அவன் ஓடி வந்திருக்கிறார் என்பது திவ்யா, அஞ்சலி, வாசு மூவருக்கும் தெரிந்தது. டேய் சஞ்சய், என்னடா இது, ஏன்டா இப்படி இருக்க என்று வாசு சஞ்சயை பார்த்து கேட்க, வாசுவின் பக்கம் வந்தவன் வாசுவிற்கு நேரெதிரே நின்று வாசுவின் தோள்களை இறுக பிடித்து வாசுவின் கண்களை பார்த்து, மாம்ஸ், இப்போ ராகவன் அண்ணா ஓகே தானே? அவருக்கு ஒன்றும் இல்லையே, அவருக்கு எந்த காயமும் படலையே என்று மூச்சு விடாமல் கேட்டான். ஆறடி உயரத்தில் திடகாத்திரமான மார்போடு தன் இரும்பு கைகளை கொண்டு வாசுவின் தோள்களை சஞ்சய் பிடித்ததால் வாசுவின் தோள் வலி எடுக்க, டேய் சஞ்சய் விடுடா, வலிக்குதுடா, சொல்ற விடுடா, கையை எடுடா என்று வாசு சொல்ல, நீங்க சொல்லுங்க மாம்ஸ் முதல்ல, அப்பதான் கையை எடுப்பேன் என்று மேலும் வாசுவின் தோள்களை சஞ்சய் இறுக்கி பிடிக்க, உங்க அண்ணன் நல்லா தாண்டா இருக்கான், திரும்பி பாருடா, உங்க அண்ணன் நிற்கிறான் என்று வாசு சொல்ல சட்டென்று வாசுவின் தோள்களிலிருந்து கையை எடுத்துவிட்டு திரும்பி பார்த்தான் சஞ்சய். ஆனால் ராகவன் அப்போது அங்கு இல்லை. அப்பா சாமி, அண்ணனும் தம்பியை நல்லா உடம்பு மட்டும் வளர்த்து வச்சிருக்கீங்கடா, ஏன்டா அப்படி பண்றீங்க, நான் தான் உங்களுக்கு கிடைச்சனாடா, வலிக்குதுடா சோல்டரெல்லாம் என்று தன் கைகளால் தன் தோள்பட்டையை பிடித்து விட்டு கொண்டான் வாசு. அந்த நேரம் பார்த்து ராகவன் உள்ளே வர, என்ன இங்க கூட்டம், எதுக்கு இத்தனை பேர் இங்க நிற்கிறீங்க, எல்லாம் கிளம்புங்க முதல்ல என்று ராகவன் ஒட்டுமொத்தமாய் சொல்ல சஞ்சயின் கண்கள் ராகவனை தலையிலிருந்து கால்வரை பார்த்தது. அவன் உடலில் எங்கும் காயங்கள் இல்லை. அதை பார்த்ததும் சஞ்சயின் மனம் நிம்மதியடைந்தது. வாசு சஞ்சயின் பக்கம் சென்றவன், அண்ணா அண்ணான்னு உருகுனியடா, உங்கள் அண்ணன் வந்திருக்கான், போய் பேசு போ என்று சஞ்சயின் காதில் முணுமுணுத்தான். என்னோட அண்ணன்கிட்ட பேச எனக்கு என்ன பயம் என்று சஞ்சய் ராகவன் பக்கத்தில் சென்று அண்ணா என்றான். சோபாவில் அமர்ந்து தனது லேப்டாப்பை பார்த்து கொண்டிருந்த ராகவன் அண்ணா என்ற சஞ்சயின் குரல் கேட்டதும் லேப்டாப்பை பார்த்தபடியே, இன்னும் இங்கே என்ன வேலை உனக்கு, கிளம்பலையா நீ, கிளம்பு முதல்ல என்று ராகவன் சொல்ல, சரிண்ணா என்று பயபக்தியோடு சொன்ன சஞ்சய் அந்த அறையை விட்டு வெளியில் சென்று விட்டான். அவனை பார்க்க திவ்யாவுக்கும் அஞ்சலிக்கும் பாவமாகத்தான் இருந்தது. வாசு, சஞ்சயை திவ்யாவையும் அஞ்சலியையும் ட்ராப் பண்ண சொல்லிட்டு நீ இன்னைக்கு பெண்டிங் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா, இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது என்று ராகவன் லேப்டாப்பை தட்டியபடி சொல்ல, பாஸ் மூடிற்கு வந்த ராகவனை பார்த்துவிட்டு, ஓகே பாஸ், இதெல்லாம் ஃபைலையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன், ஒரு பதினோரு மணி வரைக்கும் வேலை பார்த்தா போதுமா என்று வாசு கேட்க, ஏன் பதினோரு மணிக்கு மேலே உனக்கு செஞ்சு முடிக்க வேண்டிய கடமை ஒன்று இருக்கா என்று ராகவன் கேட்க, ராகவன் சொன்னதை கேட்டு திவ்யாவும் அஞ்சலியும் சிரிக்க வாசு அவர்களை முறைத்தான். சரிண்ணா, நாங்கள் கிளம்புறோம் என்று ராகவனிடம் திவ்யாவும் அஞ்சலியும் சொல்ல, ம் பத்திரமா போங்க என்று அவர்களிடம் சொன்னான் ராகவன். வாசு, அவங்கள அனுப்பிட்டு வா என்று வாசுவை ராகவன் அனுப்பி வைக்க, அந்த அறைக்கு வழியில் சஞ்சய் ஒரு காலை மடக்கி சுவற்றில் வைத்து ஒரு காலை தரையில் பதித்து கையில் மொபைல் போனை வைத்து ஸ்க்ரோல் செய்தபடியே எதையோ பார்த்து கொண்டிருந்தான். திவ்யா, வாசு, அஞ்சலி மூவரும் வந்ததை கவனிக்காத சஞ்சயின் பக்கம் சென்ற திவ்யா, ராகவன் அண்ணா வராரு என்று உரக்க சொல்ல ஸ்டைலாக நின்றிருந்தவன் மொபைலை பாக்கெட்டில் போட்டபடி நேராக நின்றான். அதை பார்த்த திவ்யாவும் அஞ்சலியும் சிரிக்க, என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன காமெடியா தெரியுதா என்று கடுகடுத்தான் சஞ்சய். தம்பி, உங்கள் அண்ணன் இப்போ வெளியே வந்து இன்னும் ஏன் இங்கே நிற்கிறீங்கன்னு கேட்பான், ஒழுங்காக கிளம்பிடுங்க என்று வாசு சொல்ல, மாம்சு உன் தங்கச்சி கிட்ட சொல்லி வை, என்னை வம்பிழுக்க வேண்டான்னு சொல்லி வை, அப்புறம் பேஜார் ஆகிடும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் சஞ்சய். பின்னாடியே திவ்யாவும் அஞ்சலியும் சென்றனர்.
இன்னும் இந்த கதையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை அத்தியாயம் எட்டில் பார்க்கலாம். அதுவரை நன்றி.